உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. sri kuberan tv நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். வணக்கம் Thanusu ராசி அன்பர்களே, 17 நவம்பர் 2025 23 நவம்பர் 2025 வரைக்குள்ள காலகட்டங்கள் திங்கள்லேருந்து ஞாயிற்றுக்கிழமைன்னு வச்சுக்கலாம். இந்த காலகட்டங்களில் கன்னிராசி அப்படிங்கிற சித்திரை நட்சத்திரம் இருக்கக்கூடிய இந்த ராசியிலிருந்து மூல நட்சத்திரம் இருக்கக்கூடிய Thanusu ராசி வரைக்கும் சந்திரனின் பிரயாணம் இருக்கிறது. உங்களுக்கு இந்த கன்னிராசி அப்படின்னு பார்க்கும்போது தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம், அங்கிருந்து சந்திரன் பிரயாணம் செய்கிறார். அதனால் சந்தோஷங்களை நிறைய கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகிறது. இனிஷியலாகவே நல்லாயிருக்கும். லாபஸ்தானத்துக்குள்ளே வருவார். துலாஸ்தானம், துலாத்தில் வரும்போது லாபம். அதனால் லாபம், காரிய வெற்றி, செய்யக்கூடிய செயல்களிலே முன்னேற்றங்கள். அடுத்து வரக்கூடியது விருச்சிக ராசிக்குள்ளே வருவார். கொஞ்சம் பணத்தில் செலவுகளும் உண்டு. உங்கள் ராசியை தொடும்போது உடல் ஆரோக்கியம், தேகத்தை பற்றின எண்ணங்கள், மனதிலே சிந்தனைகள் இதெல்லாம் தெளிவாக வேண்டும் என்ற எண்ணங்களை கொடுப்பார் அப்படிங்கிற அவுட்லையர் இந்த சந்திரன் கொடுக்கிறார். இதே பீரியடில் லாபத்தில் உட்கார்ந்திருந்த இந்த சூரிய பகவான் 17ஆம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசிங்கிற விரயஸ்தானத்துக்குள்ள நுழையிறார். ஐயோ அப்படின்னு நினைக்காதீங்க. குரு பார்க்கறதுனால பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கடகராசியிலேருந்து பார்த்துருக்கிறார், அஷ்டமத்திலேருந்து பார்க்குறார், உங்கள் ராசிக்காரர். அதனால் பயம் குறையும். அப்படி வந்துட்டாருங்களே அப்படின்னா செவ்வாயும் அங்கே ஆட்சியில் உட்காந்துருக்கிறார். கொஞ்சம் பணம் செலவாகும், சுப செலவுகளாகும். குழந்தைகள் முன்னிட்ட செலவுகள், அவங்க கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்கணும் எண்ணங்கள். உங்கள் உதவியை கேட்டு செலவு வந்து நிற்பாங்க, அவங்களுக்காக செய்கிற மாதிரி இருக்கும். சாமி எனக்கு கொஞ்சம் பண்ணி கொடு அப்படின்வான், சரி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு. இஷ்ட தேவதை குலதெய்வதையெல்லாம் வழிபடுறதுக்காக சில காரியங்கள்லாம் செய்வீங்க. இதெல்லாம் நல்ல காரியம் தானுங்களே. கேது 9ல் உட்கார்ந்துருக்கிறார். அதனால் முதன்மைத்தன்மை அப்படிங்கிற விஷயத்தில் பல விஷயமாக ஆதரவுகள் கிடைக்கும். உங்களுடைய ஆஃபீஸ்லேயும் ஆஃபீஸ் ரொட்டீன்ஸில் உங்களுடைய ஹையரப்ஸ் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
புதிய எண்ண ஓட்டங்களினாலே சுப செலவுகள் நிறைய வரும். இரண்டாம் இடம் அப்படிங்கிற மகர ராசியும் இந்த குரு பார்க்கிறார். அதனாலே சுப செலவுகள். நாலாம் இடம் அப்படிங்கிற மீனராசியும் குருவின் பார்வை இருக்குது. அவருடைய பார்வையினாலே நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களிலே சில அலக்கழிப்புகள், அலைச்சல்கள் அப்படின்னு இருக்கும். ஆனால் இந்த பிரயாணங்கள் உங்களுக்கு லாபத்தை தருவதாக இருக்கும். படிப்பில் இருக்கக்கூடிய குழந்தைகள் படிப்பு விஷயத்தில் எக்ஸ்ட்ராவாக கவனம் செலுத்த வேண்டும். அப்போ தான் மார்க் அப்படிங்கிற விஷயம் கரெக்டாக கிடைக்கும். இல்லைன்னா படிப்பு கொஞ்சம் கவனம் செலுத்தினால மார்க் குறையும். அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்கிறது அப்படிங்கிற வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் ஃப்ரிக்ஷனை மெயின்டைன் பண்ணாதீங்க, கொஞ்சம் ரிலாக்ஸாக ஹேண்டில் பண்ணுங்கள். ஏன்னா செவ்வாய் அமர்ந்திருக்கக்கூடியது விருச்சிக ராசியிலிருந்து பார்க்கக்கூடிய பார்வை அப்படின்னு பார்க்கும்போது ராகுவை பார்க்கிறார். உங்கள் ராசியின் மூன்றாம் இடம். அங்கே ராகு இருப்பதனால பண வரவு உண்டு. ஆனால் கொஞ்சம் ஃப்ரிக்ஷன் இருக்கும். நான் தான் அப்படிங்கிற பெரிய எண்ணம் வந்துடும். அந்த எண்ணம் வரும்போது மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்லது. இப்படி இந்த வாரம் இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய செயல் சிக்கல்கள் இல்லாமல் இருக்கணும். ஏன்னா அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய குரு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பயங்கள் இருக்கும் தானே. அந்த பயங்களை போக்கிக் கொள்ள வேண்டும் என்கிற காரணத்தினாலே அவசியம் 19 நவம்பர் அன்று அனைத்து விதமான திதி தர்ப்பணங்கள்லாம் செய்யக்கூடிய அமாவாசை. அந்த அமாவாசையில் திதி தர்ப்பணங்கள்லாம் செய்துவிட்டு, அப்படி செய்யாதவர்களும் செய்தவர்களும் ரெண்டு பேருமே அபிஜித் முகூர்த்தம் என்கிற இந்த 11:45லேருந்து 12:15 வரைக்கும் கூடிய பீரியட். இந்த பீரியடில் என்ன பண்ணுங்கள், உங்களால் முடிந்த அளவுக்கு தான தர்மங்கள் செய்யுங்க. என்ன தானம் செய்யலாம்னாக்க கோதுமையை தானம் செய்யுங்கள். கோதுமையை தானம் செய்யும்போது உங்களுக்கான பண விரயம் கட்டுப்படும். அதுபோல் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு சப்போர்ட்டிவாக பண்ணுங்கள் நிறையா. அப்படி பண்ணிங்கன்னா கண் தெரியாதவர்களுக்கு, கால் முடியாதவர்களுக்கு, கைகால் இழந்தவர்களுக்கு இப்படி இருக்கும் இல்லையா, அவங்களை எல்லாருக்கும் பண்ணுங்கள். அப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா, நாலாம் இடம்ங்கிறது மண், மனை, வாகனம் மற்றும் இதுவே சுகம். இந்த சுகம் அதிகமாக உங்களுக்கு வரக்கூடிய நாட்களிலும் தொடர்ந்து வரணும் இல்லைங்களா? அதுக்கான வழிவகையை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறத நல்லா தெளிவாக புரிந்து கொண்டு இதை அவசியம் செய்யுங்கள். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.